தமிழ் திரையுலக நடிகருமான தேமுதிக தலைவருமான கேப்டன் vijayakanth அவர்கள் இறந்து போன ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நீங்காத சோகமும் நம்ம மனசில் பதிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. கடந்த மாதம் தான் வந்து மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா செயற்கை சுவாசம் அளித்து திரும்பவுமே நல்லபடியாக வீடும் திரும்பினார். திரும்பவுமே 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. செயற்கை சுவாசமும் திருப்பி அளிச்சிருக்காங்க. அங்கே பரிசோதித்து பார்த்தப்போ அவருக்கு வந்து கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து ரிசல்ட் வந்துருந்துச்சு. ஸோ வந்து எவ்வளவோ வந்து சிகிச்சை கொடுத்தும் பலன் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர்கள் எல்லாருமே போராடியும் அவரோட உயிரை காப்பாற்ற முடியல. ஸோ இன்னைக்கு வந்து அவர் இறந்து போயிருக்காரு. vijayakanth எவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ நல்லா உதவுவார் அப்படின்னு சொல்லியும் தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட போண்டாமணி இறந்து போயிட்டார் இல்லையா, அவரோட கடன் எல்லாம் அடைச்சது கூட கேப்டன் vijayakanth அவர்கள் தான். அப்பவுமே அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அதோட வந்து அவர் காசெல்லாம் கொடுத்து ஒரே ஒரு செக் மூலமாக வந்து போண்டாமணி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையிலையுமே அவரோட கடனை வந்து தீர்த்து வச்சாரு அப்படிங்கிற செய்தி கூட நம்ம சேனல்லையுமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் உதவுவார் அப்படிங்கிறது இந்த ஒரு செய்தியே நமக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மக்களால் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு போற்றப்படுபவர் வந்து vijayakanth அவர்கள். கேப்டன் அவர்களோட மறைவு வந்து இப்போ வரைக்குமே நம்ப முடியல. அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளால கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சேனல் சார்பாக vijayakanth அவர்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.